அனைவருக்கும் வணக்கம். நான் விருதுநகரில் 1963இல் பிறந்தேன். விருதுநகர் பிறந்ததிலிருந்து விருதுநகர் மாரியம்மன் மிக அனைவருக்கும் நல்ல சந்தோஷமான இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கங்கிறதுல வந்து நானும் அதில் சந்தோஷப்படையணும் அப்படிங்கிற நோக்கில் இந்த கோயிலுக்கு சேவை செய்கிறதுக்காண்டி நான் விருதுநகர் மாரியம்மன் திருவிழாப்ப 21 நாள் விரதம் இருந்து நான் கோயிலுக்கு சேவை செய்கிறதுக்கு சென்று கொண்டிருக்கேன். இந்த சேவை செஞ்சு கொண்டிருக்கிற வந்து இந்த கோயில் 2 வருஷத்துக்கு ஒருக்க விருதுநகர் பிரபல வணிகர்களால் பராமரிப்பு செய்யப்பட்டு இந்த கோயிலை 2 வருஷத்துக்கு ஒருக்க மாறி மாறி விருதுநகர் பிரபல வணிகர்கள்லாம் வந்து இந்த கோயிலை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த விருதுநகரில் வருஷ வருஷம் பங்குனி மாதம் இந்த கோயில் வந்து சிறப்பு திருவிழா நடக்குது. இந்த திருவிழா வந்து முதல் முதல் ஆரம்பித்தது ஞாயிற்றுக்கிழமை 3 வாரம் இதுக்கு வந்து விரதம் இருக்கணும். ஞாயிற்றுக்கிழமை விருதுநகரில் தெப்பக்குளத்தில் அருகில் உள்ள விநாயகர் கோயிலில் சாட்டுதல், அது 21 நாளைக்கு முன்னாடி சாட்டுதல் நிகழ்ச்சி நடக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மதமும் சேர்ந்து தான் வந்து இந்த மத மத கோயில் ஆரம்பித்து திருவிழா நடக்கிறதுக்கு எல்லா மதமும் வந்து தான் இந்த கோயிலை இது பண்ணி ஆரம்பித்து இந்த திருவிழா ஆரம்பிக்குது. இதில் அந்த 21 நாள் விரதம் இருக்கிறது வந்து கரெக்டாக இருந்தால் அம்மன் அருள் வந்து நமக்கு நல்லது நிச்சயமாக கிடைக்குங்கிறது என்னுடைய ஆணித்தரமான இது. நானே இதை கண்கூட அனுபவிச்சிருக்கேன். இது பண்ணிட்டு நான் விரதம் இருக்கிறதுலேயும் வந்து நான் கோயிலுக்கு சர்வீஸ் போகிறதுனால விரதம் இருந்து தான் சர்வீஸை பண்ண போவேன். அந்த 21 நாளும் வந்து மதியம் மட்டும்தான் சாப்பிட்றேன். அதுபோக காலையிலும் இரவும் வெறும் பால் அவல் இந்த மாதிரி சாப்பிட்டு விரதம் இருக்கேன். அதுபோக இரவு தூங்கும்போது தலானி பாய் எதுவுமே இல்லாமல் தரையில் படுத்து விரதம் இருந்தால் மிகவும் நல்லது. இது பண்ணிட்டு அதையெல்லாம் விரதம் வந்து நம்ம இருக்க இருக்க நமக்கு நல்ல பலன் வந்து நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது 100% நான் இதில் வந்து அனுபவிச்சிருக்கேன். இது பண்ணிட்டு அதுபோக நான் கோயில் சர்வீஸ் போகும்போதும் சட்டி எடுத்துகிட்டு வர்றவங்க ராத்திரி ஃபுல்லாக அம்மன் பக்தர்கள் வந்து இருந்து எல்லாருக்கும் செலா குத்தி இது பண்ணி வருஷ வருஷம் வந்து எல்லாருக்கும் சேவை செய்கிறதுக்கு நிறைய பக்தர்கள் வந்து விடிய விடிய கோயிலில் வந்து சேவை செய்கிறதுக்குன்னு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் நானும் போய் சேவை செய்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு வந்து மாரியம்மன் கோயில் சர்வீஸ் பண்ணும்போது ஒரு சிலர் வந்து அந்த சட்டி எடுக்க வரும்போதே கோயிலுக்குள் கைலி கட்டிட்டும் செப்பல் போட்டுட்டும் வர்றாங்க. அதில் நான் மெயினாக பார்த்து அதை வந்து செப்பல் போட்டு உள்ளே வரக்கூடாது, கைலி கட்டி உள்ளே வராதிங்கிற சேவையும் செய்வேன். அதுபோக தேங்காய் உடச்சி கொடுப்பேன், வர்ற பக்தர்களுக்கு தேங்காய் உடச்சி கொடுப்பேன், திருநீர் கொடுப்பேன். எல்லா இதுவும் நான் அந்த கோயிலுக்கு போய் சேவை பண்ணுறதுனால இன்றைக்கி நான் வந்து ரொம்ப நல்லா இருக்கேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். விருதுநகர் மாரியம்மன் முதல் பல ஆண்டுகளுக்கு முன்னால் சிறு அம்மனாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி அவருங்க அருளால் தான் இன்றைக்கி இவ்வளோ பெருசாக இருந்து விருதுநகர்காரங்களை எந்த வேர்ல்டு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் இந்த பங்குனி மாதம் வந்து நேர்த்திக்கடன் போட்டு விருதுநகர் வந்து அம்மன் அருள் பெற்று போகிறாங்க. எல்லாரும் வந்து இந்த கோயில் மிக சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. விருதுநகர்காரங்க எங்கே இருந்தாலும் விருதுநகர் வந்து இந்த அம்மன் அருள் வாங்கி சென்று மிகவும் நன்றாக இருக்கிறார்கள். எல்லாரும் ஆகோ ஐயாகோ என்று சொல்லி விருதுநகரில் வந்து எல்லாம் அந்த அருள் பெற்று செல்லும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.